சார், பிஜேபிக்கு யாரு தான் சார் தேசிய தலைவர்? எப்பதான் சார் போட போறாங்க?
இன்னும் போட்டி நிரஞ்சன் சாத்வி என்ற அம்மையார் நரேந்திர மோடி அரசாங்கத்தில் இருந்த ஒரு மாபெரும் ஓபிசியினுடைய தலைவர், உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜக தலைவராக
நரேந்திர மோடியினுடைய மினிஸ்ட்ரியிலேயே இருந்தாங்க நிரஞ்சன் சோதி.
இருந்தாங்க. ஆமா ஆமா. அந்த அம்மா நிரஞ்சன் சாத்வி அம்மா வந்து யூபிக்கு பிஜேபி பிரசிடென்டா போடலாங்கிறது அமித்ஷாவும் RSS Rajnath சிங்கும் யோகி ஆதித்யநாத்தும் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். அதன் மூலமாக பார்த்தால் யூபி ஒண்ணுதான் இருக்கு பாக்கி. அது இன்னும் ஓரிரு நாள்ல முடிஞ்சிடும்.
சார், ரொம்ப ரீசெண்டா கூட ஒரு போட்டோ பார்த்தேன், ஜேபி நட்டாவை நிரஞ்சன் சோதி சந்திக்கிறாங்க, உட்கார்ந்து பேசுற அந்த படம்.
பார்த்துருக்காங்க, சந்திருக்காங்க.
அப்படின்னா அந்த இடத்துல சீஃப் மினிஸ்டர் ரீப்ளேஸ் பண்ண போறாங்களா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது,
அதுக்கான ஒரு முன்னேற்பாடா?
அதெல்லாம் கிடையாது. இது வந்து 6 மாநிலங்களில் ஒரு மொத்த கருத்து வேணும். 6 மாநில பிஜேபியினுடைய சீஃப் நேஷனல் பிரசிடென்ட்டை ப்ரப்போஸ் பண்ணணும். அதுக்கு 6 மாநிலங்கள் தேர்தல் முடிஞ்சாச்சு. 18 மாவட்டத்துல மாநிலங்கள்ல முடிச்சாச்சு. ஒரு சர்க்கிள் வந்துருச்சு. எல்லா ஸ்டேட்ஸ்லயும் பிஜேபியினுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் போட்டாங்க. இப்போ இந்த கால அட்டவணை, இந்த லக்ஷ்மணன் ஆந்திர பிரதேசனுடைய எம்பி, பிஜேபி எம்பி ரிட்டர்னிங் ஆபீசரா இருக்காரு நேஷனல் பிரசிடென்ட்டுக்கு. அதை இந்த வாரத்தில் போட்டு விடுவார்கள். 20 தேதி வாக்கில் பார்லிமெண்ட் முடிஞ்ச உடனேயுமே உங்களுக்கு தேசிய தலைவர் வந்து விடுவார் என்று தான் டெல்லியில் பரவலாக தெரிகிறது சீனிவாசன். ஆனால் கண்டிப்பாக இதில் ஒரு சிக்கல் இருந்தது. தொடர்ந்து அதை ரிசால்வ் பண்றதுக்கு RSS BJP பேசிவிட்டார்கள். RSS தலைமை செயலகத்திற்கு நரேந்திர மோடி சென்றார். இப்ப ராமர் கோவில் பண்ணும்போது மோகன் பாகவத் நரேந்திர மோடி பேசினாங்க. சோ இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா சிக்கல் இருக்கத்தான் செய்தது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. அதுல ஒரு ரெசல்யூஷன் வந்தாச்சுங்க சீனிவாசன்.